நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, அவருடைய சித்தத்தின்படி எங்களை நடத்துவாராக. நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் நித்திரை விட்டு எழுந்து விழித்து, சாமு சாம்சன் சிம்சோன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல். சாம் சிம்சோன் பாவியானவர் தன்மேல் இருந்த ஆவியானவர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நான் அடிக்கடி சொல்வது போல பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்தார், அவர்கள் மேல் இருந்தார். எல்லோர் மேலும் அல்ல, சில மனிதர்கள் மீது தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக சில மனிதர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கி இருந்தார். சில மனிதர்களோடு கர்த்தர் இருந்தார். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். தாவீது மீது பரிசுத்த ஆவியானவர் இருந்தார். தாவீதோடு கர்த்தர் இருந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு கிடைத்திருக்கிற இன்னொரு பெரிய பாக்கியம், நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். நாங்கள் ரட்சிக்கப்படும் போது நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சிம்சோன் மீது இருந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு விலகினதை அவன் அறியாதிருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே இருக்கிறார், நம்மேல் இருக்கிறார். நம்மேல் இருக்கிற அந்த ஆவியானவர், நம்முடைய அபிஷேகம் நம்மை விட்டு விலகி போவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. சிம்சோன் மீது இருந்த பரிசுத்த ஆவியானவர் மீது விட்டு விலகி போனதை அவன் அறியாதிருந்தார். ஆகையால் நம் மீது இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாய் நம் மீது தங்கி இருப்பதற்காக நாங்கள் முயற்சி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். காரணம் என்ன? அவனுடைய பாவ பழக்க வழக்கம், அவன் செக்ரெட் நேன் பொருத்தனை செய்து கொண்டதை காத்து கொள்ளாத காரியம், தன்னுடைய வாழ்க்கையை சரியாக நடத்தாத காரியம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மிடத்தில் வரும்போது நம் மேல் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு விலகி போவதற்கு சந்தர்ப்பம் உண்டு. பானை சிலவளை அடுப்பிலிருந்து சட்டி இறக்கி வைத்த பிறகும் அது சூடா இருக்கும், கொஞ்ச நேரத்துக்கு சூடா இருக்கும். ஆனால் அது அடுப்பிலே அல்ல, இருப்ப இருக்காது, அடுப்பிலே இல்லை. அது இப்பொழுது அது இறக்கி வைக்கப்பட்டிருக்கிற சூடு இருக்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு அந்த சூடு இருக்கும். அதே போல பரிசுத்த ஆவியானவர் மட்டும் விலகி போனார் சொன்ன கொஞ்ச நாளுக்கு நாங்க செயற்பட முடியும், அதற்கு பின்பாக நம்ம செயற்பட முடியாது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே ஆகும். இங்கே என்ன பரிதாபம், ஆவியானவர் தன்னை விட்டு விலகி போனதை அவன் அறியாதிருந்தான்.
விலகி போனதுக்கு அவன் தான் காரணம். விலகி போய்விட்டார். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கொடுத்தும் அதை தவற விட்டுவிட்டு இந்த முறையும் ஆவியானவர் என் மீது இருப்பார் என்று அவன் நினைத்து காரியத்தை செய்தார். ஆனால் ஆவியானவர் விலகி போய்விட்டார். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் இருக்கும்போது நமக்குள்ளே வருகிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை சரியான வழியில் நடத்துகிறார். நம்முடைய நம்முடைய கனி உருவாகும்படி அவர் உதவி செய்கிறார். அப்படி திரும்ப திரும்ப நாங்கள் ஒரே காரிய தவறை செய்வோம் என்று சொன்னால், திரும்ப திரும்ப கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் நமக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வரும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு விலகி போ போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. நம்மேல் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர். ஆஹ் யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இப்படியாக சொல்கிறார், இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், அதனால் அவர்களோடு நான் போக மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லும் போது, அது மட்டுமல்ல, ஐந்தாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, யாத்திராகமம் முப்பத்தி மூன்று ஐந்து, ஏனென்றால் நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நான் ஒரு நிமிஷத்தில் உங்கள் நடுவில் எழும்பி உங்களை சங்காரம் நிர்மூலம் பண்ணுவேன். ஆகையால் நீங்கள் போட்டிருக்கிற உங்கள் ஆபரணங்களை கழட்டி போடுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய செய்ய வேண்டியதை அறிவேன் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல் என்று கர்த்தர் மோசேயோடு சொல்லி இருந்தார். அது மட்டுமல்ல, மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். அவர்கள் வெளி திரும்ப திரும்ப அந்த காரியங்களை இஸ்ரவேல் புத்திரர் செய்யும் போது ஆண்டவர் அந்த அவருடைய அவர்களை விட்டு விலகி போனார். தன்னை பிரித்து ஆசரிப்பு கூடாரத்தை அந்த கூடாரத்தை பிரித்து வெளியிலே போட்டு அவருடைய பாளையத்துக்கு வெளியே போட்டு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயர் பெயர் செய்தார்கள். என்றால் ஆண்டவர் அவர்கள் மத்தியிலிருந்து விலகி போய்விட்டார். இது நமக்கு எச்சரிப்பா இருக்கிறது பிரியமானவர்களே. நம்முடைய சபையை விட்டு பரிசுத்த ஆவியானவர் போக முடியும், நம்மை விட்டு போக முடியும், நம்முடைய சபையை விட்டு போக முடியும் என்றால் நான் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவன் அருவருப்பு அருவருக்கிற காரியங்கள் நம் மத்தியிலே காணப்படும் என்று சொன்னால், நம்முடைய சபையிலே காணப்படும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்தை விட்டு போய்விடுவார். அந்த இடத்தை விட்டு போனால் அதை நிரப்புவதற்கு பிசாசு தன்னுடைய ஆவிகளை வைத்திருக்கிறார். சவுலுடைய வாழ்க்கையில நாங்கள் இதை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு போய்விட்ட பிற்பாடு ஒரு பொல்லாத ஆவி அவனை பிடித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சவுலுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது சாமுவேல் புத்தகத்தில் நாங்கள் இந்த காரியத்தை பார்க்கிறோம். முதலாவது அவருடைய வாழ்க்கையிலே வந்த காரியம் பொறாமை. முதலாவது அவன் தாவீதை பார்த்து பொறாமைப்பட்டான். சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம் என்று அவர்கள் மாறி மாறி பெண்கள் மாறி மாறி பாடுகையில் அவனுக்கு தாவீதின் மீது எரிச்சல் வந்தது, பொறாமை வந்தது. அதன் பிற்பாடு அவன் தேவனுக்கு கீழ்ப்படியாமல், அதை தாண்டி சொல்ல, கீழ்ப்படுதலை பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படுதலும் நல்லதாய் இருக்கிறது, நீ பலி செலுத்துவதை பார்க்கிலும் எனக்கு கீழ்ப்படிவது நலமாயிருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார்.
அதற்கு பிற்பாடு இந்த பரிசுத்த ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர் சவுலை விட்டு விலகி போனார். அந்த இடத்தை பொல்லாத ஆவி நிரப்பிட்டது. நாங்கள் சா- ஒன்று சாமுவேல் புத்தகத்திலே வாசிக்கிறோம். அந்த இடத்தை நிரப்புவதற்கு பரிசுத்த ஆவியானவர் நம் மீது நம் மீது இருக்க பரிசுத்த ஆவியானவர் போய்விட்டார் என்று சொன்னால் அந்த நிர- இடத்தை நிரப்புவதற்கு பிசாசுடைய ஆவிகள் நம்மை பிடித்துக் கொள்ளும். எனக்கு பிரியமானவர்களே, இது நமக்கு ஒரு எச்சரிப்பா இருக்கிறது. நம்மேல் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு போய்விட முடியும். நம்முடைய சபையிலே உலாவுகிற பரிசுத்த ஆவியானவர், அது ஆண்டவர் சொல்லுகிறார், சபைகளுக்கு மத்தியிலே உலாவுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படியாக தன்னை வெளிப்படுத்துகிறார். நம்மை விட்டு போய்விட முடியும். ஆகையால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை அகற்றி எப்போதும் கர்த்தருக்கு பிரியமாக ஒரு வா- வாழ்கிற வாழ்க்கை. கர்த்தர் நாங்கள் முடிவு பரியந்தம் அவர் செய் அவர் சொன்ன காரியத்தை நாங்கள் செய்யும்படியாக, முடிவு பரியந்தம் கர்த்தர் ஊழியம் செய்யும்படியாக, முடிவு பரியந்தம் பரிசுத்த ஆவியானவர் நிரந்தரமாய் எங்கள் மீது தங்கி இருக்கும்படியாக இருக்கு. அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையா இருக்க இருக்க வேண்டும். ஒரு முறை தவறுவது சரி, ரெண்டு முறை அதே காரியத்தை செய்வது it's okay. ஆனால் தொடர்ந்து அந்த காரியத்தை நாங்கள் செய்வோம் என்று சொன்னால் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டோம் பிடரியை கடினப்படுத்துகிறவர். நாங்கள் பாவங்களை அறிக்கை செய்தோம் என்றால் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயைப்படுத்துவராயிருக்கிறார். ஆனால் தொடர்ந்து நாங்கள் அந்த பாவங்களை செய்வோம் என்று சொன்னால் நம்மேல் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு போய்விடுவார். நம்முடைய சபையிலே உலாவுகிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு போய்விடுவார். ஆகையால் பிரியமானவர்களே, எப்போதும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நம் மீது இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நாங்கள் இறக்கும் வரை முடிவு பரியந்தம் நம் மீது தங்கி இருக்கும்படியாக கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.